ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜூன் 7 2024, இன்று வெள்ளி. இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1, நிலப்பதிவு ஆவணம். நிலப்பதிவு ஆவணம் என்ன சொல்லுவாங்க? கிரையப்பத்திரமா? 3 இடத்துல கேட்டிருக்காங்க. இது வந்து பட்டாவை சொல்ல வராங்கன்னு நினைக்கிறப்பா, எட்டா. சரி, இது பாவான்னு பார்த்துடலாம். 1 மேலிருந்து கீழ், சிவபெருமானை நோக்கி பண்பாடுபவர்கள், பண்பாடுபவர்கள் ஓதுவார்கள். ஓகே, ஓதுவார்கள் அவங்கள என்ன சொல்லுவாங்க? பண்டாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்டாரம் நான் போட்டுடுறேன், பண்டாரம். அப்போ 1 இடமிருந்து வலம், நிலப்பதிவு ஆவணம் பட்டாதான் அது. 10 வலம் இருந்த இடம் இம்ல முடியுது. செப்பை பொன்னாக்கும் வித்தை. இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. செப்பு வந்து ஒரு உலோகத்தை இன்னொரு உலோகமாக மாற்றுற வித்தை இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நிஜத்தில் பண்ண முடிஞ்சுதா அப்படின்னா இல்லை. செப்பெல்லாம் பொண்ணாக்க முடிஞ்சதுன்னா இப்போ எல்லாருமே பணக்காரனாக இருந்திருப்பாங்க. ஏன்னா தங்கத்தோட மதிப்பே இல்லாமல் போயிருக்கும். எல்லாருமே செப்பை தங்கமாக்கிட்டாங்க, நிறைய தங்கம் இருக்கும். தங்கத்துக்கு வந்து விலை ரொம்ப குறைஞ்சி போயிடும், அலுமினியம் மாதிரி ஆயிரும். சரி, இது வந்து ரசவாதம் அப்படின்வாங்க, ரசவாத வித்தை. சரி, அப்படி இங்கே போயிடலாமா? 13 கீழிருந்து மேல் வான்னு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். மலையின் கீழ்ப்பகுதி, கீழ்ப்பகுதி வந்து அடிவாரம் தான். மலையின் அடிவாரம் சொல்லுவாங்கல்ல, அடிவாரம். 5 வலம் இருந்த இடம் டேஸ் சரவண பவ, ஓம் சரவண பவ. 5 கீழிருந்து மேல் ஓல் ஆரம்பிக்குது. இது ஒரு கை இது தராது, ஒரு கை ஓசை தராது. ஏன் சொடக்கு போட்டால் வருமேங்க, இது வருதுல இந்த மாதிரி. சரி, 7 மேலிருந்து கீழ் ரே இருக்குது. பெருந்திரள் கூட்ட ஊர்வலம், பெருந்திரளாக கூட்டத்தை கூட்டிட்டு போகிறதுப்பா, ஊர்வலமாக போகிறது. என்ன சொல்லுவாங்க, அரசியல் கட்சியெலாம் அப்பப்போ நடத்துவாங்க இல்லைங்க, பேரணி, அதை சொல்ல வராங்க. ரே இருக்குதுல்ல, பேரணி போட்டுடலாம், பேரணி. 12 வலம் இருந்த இடம் நீ இருக்குது. கேலண்டர் மாட்ட சுவரில் அடிக்கப்படுவது. சுவரில் கேலண்டர் மட்டுமா மாட்டலாம், இதை அடித்தா என்ன வேணால் மாட்டிக்கலாம், ஆணி அது. சரி, 12 மேலிருந்து கீழ் ஆள் ஆரம்பிக்குது. கேள்விக்கு இல்லை என்ன என சொல்லவில்லை என்றால் இது என்று தானே அர்த்தம். ஆமாம், இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா ஆமான்னு தான் அர்த்தம். சுருக்கம் எப்படி போடலாம், ஆம்னு போடலாம் 2 எழுத்துல. 14 வலம் இருந்த இடம் இம்ல முடியுது. கர்நாடக மாநில மக்கள் பேசும் மொழி, இது கன்னடம் தான்.
கன்னடம். 17 கீழிருந்து மேல் ந இருக்குது. இருக்கை. இருக்கைக்கு இன்னொரு வார்த்தை என்ன போடலாம்? 4 எழுத்து. இருக்கை ஆசனம். ஆசனம். 17 இடமிருந்து வலம் பார்த்துடலாம். ஆள் ஆரம்பிக்குது. வானம் வேறொரு சொல், வேறு சொல் முற்று பெறவில்லை. வானத்துக்கு இன்னொரு வார்த்தைங்க என்ன போடலாம்? ஆன்னு ஆரம்பிக்குது. ஆகாயம். அது முற்று பெறவில்லையாம். அப்போது ஆகாயன்னு தான் இருக்கும். இம் வந்து விடுபட்டிருக்குது. இது பார்த்துடலாமா? 18 மேலிருந்து கீழ் கான்னு ஆரம்பிக்குது. தென்னை மரத்திலிருந்து தேங்கு டேஸ் பறித்தார்கள். என்ன ஒரு கேள்வி இது! தென்னை மரத்துலேருந்து மாங்காயாக பறிப்பாங்க? அதுவும் தேங்குன்னு வேற கொடுத்துட்டாங்க. காயை மட்டும் போட்டால் போதும், காயின்னு. இவ்வளவு சுலபமாக இருக்குதே. சரி, 22 வலம் இருந்த இடம் ஈழ முடியுது. அன்னை. அன்னைக்கு இன்னொரு வார்த்தை தாய். தாயகன்னு இருக்குது. அது என்ன தாயகன்னு பார்க்கலாம். 22 கீழிருந்து மேல் பகடை உருட்டி ஆடும் ஆட்டம். இது தாயக்கட்டமா? தாயக்கட்டம் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். க எட்டாயம். இது டேபான் மட்டும் பார்த்துட்றேன். 11 வலம் இருந்த இடம். காற்றாடி வேறொரு சொல் பட்டு டேஸ். பட்டு டம்மு, பட்டம். அப்போ தாயக்கட்டம் தான். 22 கீழிருந்து மேல் தாயக்கட்டம். அப்படி வந்து இதுக்கு போயிடலாமா? 8 இடமிருந்து வலம் இம்ல முடியுது. 4 பக்கமும் சமமாக இருக்கும் வடிவம். 4 பக்கமும் சமமாக இருந்தால் சதுரம் தான். 8 மேலிருந்து கீழ் சேல ஆரம்பிக்குது. டேஸ்கார கூட்டம் சபையேறியது சூழ்ச்சி. சதிகார கூட்டம் சபையேறியது. இப்போ எலெக்ஷன் முடிகிற நேரத்தில் இந்த மாதிரிலாம் போட்டு கடுப்பேற்றுறாங்க எல்லாரையும். பார்க்குறவங்க ஏதாவது டென்ஷன் ஆகி போகிறாங்கப்பா. சதிகார கூட்டம் சபையேறியதுன்ட்டு ஏதோ சொல்ல வராங்க. சதின்னு போட்டுடலாம். சரி, 9 கீழே இருந்து மேல் தூள ஆரம்பிக்குது. போக்கிரி. போக்கிரிக்கு வந்து தூள ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். துஷ்டன்தான். என்ன ஒரு வார்த்தைங்க துஷ்டன்லாம்! எப்படிங்க இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கண்டுபிடிச்சாங்க? எல்லாம் பாகவதற்கான படத்தில் தான் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. துஷ்டனே தூரப்போ, புஷ்டியான துஷ்டன் குஷியாக ஆசியமாக அளவலாவினான். இந்த மாதிரி டயலாக்லாம் பெருசாக இருக்கும் அந்த காலத்தில். சத்தியமாக நான் சொன்னதில் ஒரு வார்த்தை கூட தமிழ் கிடையாது. சரியா? இந்த மாதிரி டைலாக் தான் அந்த காலத்தில் பேசியிருக்கிறாங்க தமிழ் படத்திலலாம். பாகவதர் காலத்தில், பியு சின்னப்பா அவங்க காலத்துலலாம் வந்து அது பேசுகிறவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அது மாதிரி எழுதி வச்சுட்டு போயிடுவார் டைலாக் ரைட்டர். அதை வந்து இவ்வளோ டைலாக்கை மனப்பாடம் பண்ணி இந்த மாதிரி சத்தியமாக வாயிலே நுழையாத வார்த்தையாக இருக்கும். இதெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ணி வேறு பேசணும் அவங்க. சரி, 6 வலம் இருந்த இடம் இஷ்ல முடியுது.
பணம் ஆங்கிலத்தில், பணம் ஆங்கிலத்தில் என்ன சொல்லலாம்? இஷ், கேஷ், மணி இல்லைன்னா கேஷ். இங்கே கேரம்னு ஏதோ ஒன்று பொருந்தி வந்திருக்கு, என்னென்னு பார்க்கலாம். 6 மேலிருந்து கீழ். சதுரங்கம் போல் இன்னொரு உள் அரங்கு விளையாட்டு கேரம் தான். சரி, 3 வலம் இருந்த இடம் இன்ல முடியுது. பருவம் ஆங்கிலத்தில், பருவம் ஆங்கிலத்தில் வந்து சீசன், சீசன். 3 மேலிருந்து கீழ் சீல ஆரம்பிக்குது. 3 மேலிருந்து கீழ். ராமன் இருக்கும் இடம் டேஸுக்கு அயோத்தி, ராமன் இருக்கும் இடம் சீதைக்கு அயோத்தி. சரி, டேல ஆரம்பிக்குது. 4 வலம் இருந்த இடம். துண்டு ஆங்கிலத்தில். இன்றைக்கி எல்லாமே ஆங்கிலத்தில், ஆங்கில பருவம் ஆங்கிலத்தில், துண்டு ஆங்கிலத்தில். இது ஆங்கில மொழி வாரம் அப்படின்னு போட்டுடலாமா? டவல் போட்டுடலாம். துண்டு ஆங்கிலத்தில் டவல். 2 மேலிருந்து கீழ் இல்லை இருக்குது. முதல் பரிசாக டேஸ் மெடல் தந்தனர். முதல் பரிசாக தங்க பதக்கம் தந்தனர். மெடலுமே ஆங்கில வார்த்தை தான். இல்ல இருக்குது நடுவில், தங்க இல்லப்போ கோல்டு மெடலா? ஆஹா, இது ஆங்கில வாரம் தாங்க நிஜமாவே. முதல் பரிசாக கோல்டு மெடல் தந்தனர். ஆங்கிலத்திலே பதில் வருதுல. 2 வலம் இருந்த இடம் கோல் ஆரம்பிக்குது. கிரகம், கிரகம் வந்து கோள். அடுத்தது 13 வலம் இருந்த இடம் ஆல ஆரம்பிக்குது. டேஸ் அவள் அது திரைப்படம். அவன் அவள் அது. இது முன்னாடி இதை கேள்வி கேட்டிருந்தாங்களே, இதை பற்றி பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். நான் ஏதோ இது என்ன பேய் படமாக தெரிஞ்சால் போடுங்கன்னு கேட்டிருந்தேன். நீங்கள் நிறைய பேர் போட்டிருந்தீங்க. அது பேய் படம்லாம் இல்லை, இது வந்து அந்த காலத்திலேயே வந்த ஒரு புரட்சிகரமான படம். அதாவது குழந்தையை வயிற்றில் சுமக்கக்கூடிய ஒரு தாய், அதாவது சொந்த தாய் கிடையாது, வாடகை தாயை பற்றிய கடை அப்படின்ட்டு போட்டிருந்தீங்க நிறைய பேர். சரி, 19 கீழிருந்து மேல் இன்னில் முடியுது. எதிரி விரோதி, எதிரி விரோதிக்கு இன்னில் வந்து பகைவன் தான். பகைவன், சத்ரு, இப்படி நிறைய வார்த்தைகள் இருக்கின்றன. 19 இடமிருந்து வலம். டேஸோடு வந்தவருக்கு உணவளித்தான், பசியோடு வந்தவருக்கு உணவளித்தான். பசின்னு போடுங்க. 20 கீழிருந்து மேல் சீல ஆரம்பிக்குது. வாய்விட்டு டேஸ்தால் நோய்விட்டு போகும். வாய்விட்டு பேசினால்லாம் நோய் விட்டு போகாது, சிரித்தால் போகும். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். ரிகைன்னு இருக்குது. 16 வலம் இருந்த இடம். அழகிய பெண், அழகிய பெண் வந்து என்ன போடலாம்? ரிகை. காரிகை, காரிகை என்றால் அழகிய பெண். சரி, 21 இடமிருந்து வலம். தோள், தோளுக்கு இன்னொரு வார்த்தை வந்து புஜம். புஜபல பராக்கிரம வீரன். இந்த மாதிரிலாம் எல்லாம் பழைய படம் யாரோ பார்த்துட்டு வந்து அந்த எஃபெக்ட்லேயே வந்து இன்றைக்கி கேள்வி எடுத்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்திருக்குது. புஜம் அப்படின்னு வந்திருக்குது. அது பார்த்திங்கன்னா பழைய படத்தில் வரக்கூடிய துஷ்டன், இந்த மாதிரிலாம் வார்த்தை வந்திருக்குது இன்றைக்கி. சரி, 15 மேலிருந்து கீழ் பார்க்கலாம். பூவில் இருக்குது. மிகவும் மெதுவாக நடப்பவளை பார்த்து அன்ன டேஸ் நடந்து வந்தாள் என்பார்கள். ஓ, இது வந்து வலம் இருந்த இடம். அன்ன நடை நடந்து வந்தாள் என்பார்கள். நடைன்னு போட்டுடுறேன்.
நடை நபு அப்படின்னு இருக்குது. 15 மேலிருந்து கீழ். இருவரிடையே இருப்பது சிநேகம், நட்பு தான் சிநேகம் என்றால். அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் ஒரு வாட்டி விடைகளை சரி பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் இன்றைக்கி வந்திருக்கின்ற ஆன்மீக மலர் குறுக்கு எழுத்து அப்படியே பின்னாடியே வந்துட்டுருக்குது. விரைவில் ரிலீஸ் செஞ்சிருவேன் சில நிமிடங்களில் இல்லை, ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடுறேன் எழுதிட்டு. சரியா? நன்றி, வணக்கம், பபாய்.